பவன் கல்யாண் செஞ்சிருக்கார் சமீபத்தில். இப்போ நேற்று நேற்றுலாம் மிரட்டல் விட்டுருக்காரு. கோபி சுதாகரோட ப பரிதாபங்களில் வந்து அந்த காணொலி நீக்கப்பட்டிருக்கு. நெய்யோட விலை அதிகமாக இருக்கிறதுனால விலங்குகளோட கொழுப்பு எடுத்து அதுலேருந்து அதை பயன்படுத்தி பல்லாயிரக்கணக்கான கோடி திருப்பதிக்கு வருமானமாக தமிழர்கள் மூலமாக தான் வருது. சபரிமலைக்கு எப்படி ஐயப்பன் கோயிலில் போய் நம்மால் தான் அதிகமாக கொட்டுறான், அதே மாதிரி திருப்பதியில் நம்மளால் தான் கொட்டுறான். அதனால் சும்மா கடந்துலாம் போயிட முடியாது. இவங்க மன்னிப்பு கேட்டுக்கூடாது கார்த்தி சூர்யாவும். சொல்லப்போனால் ரொம்ப வேதனையாக இருக்குது. அற்ப பிழைப்புக்காக இந்த மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை கிடையாது. நீங்கள் தப்பே செய்யலை. இப்போ நடிகர் சங்கம்லாம் இதில் பேசணும். வாய் மூடி மௌனியா மரியாதைக்குரிய நாங்கள் பெரிதும் மதிக்கிற ஐயா நாசர் போன்றவர்கள் இருக்கீங்க. அதில் விஷாலை விடுங்க, விஷால் ஒரு சோக்காளி, இவங்களுக்கு பயமெல்லாம் இருக்காது. இவன் இன்னும் ரெண்டு லட்டு சேர்த்து வாங்கி சாப்பிடுவேன் நம்ம ஆளுக்கு. இனி இனிமேல் திருப்பதிக்கு கூட்டம் அதிகமாக போயிடும், வைரல் ஆயிடுச்சு. திருப்பதி வந்து முதல்ல இருந்ததை விட இப்போ வந்து அவர் வந்து ஃபேமஸ் ஆகிட்டார். லட்டு வாங்கி சாப்பிட்டு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுவான், அது குறித்து பேசுவான். அது அது நம்ம வீட்டு காசு போகுது, நம்ம முதல் போகுது, அது எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணுறான், எல்லாரையும் ஏமாத்துறதுக்கான வேலையை செய்கிறான்றதெல்லாம் நம்மளால் யோசிக்க மாட்டோம். அந்த புத்தி இருந்தால் தான் நம்ம என்றைக்கே வெளிப்படைஞ்சிருப்போம்மா. அதான் ஒரே நல்ல கோமியத்தை தெளித்து த கழிச்சிட்டாங்களே, ஒரு லிட்டரு கோமியம் மாட்டு மூத்திரத்தில் தெளித்து விட்டு புனிதமாயிடுச்சு திருப்பதி கோயிலுன்ட்டான்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த புலேந்திரன் திருமுருகானந்தம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
tirupati laddu விவகாரம் வந்து ஒரு பெரிய சர்ச்சையாவே போயிட்டு இருக்கு. ஏன்னா திருப்பதி லட்டுல வந்து விலங்குடைய கொழுப்பு கலந்திருக்கிறதா ஆந்திரா சிஎம் chandrababu naidu அவர்களே சொல்லியிருக்காரு. இந்த சர்ச்சையை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்குள்ளெல்லாம் நம்ம வந்து அது அவங்கள அரசியலுக்காக பண்ணுறாங்கன்றதான் நிதர்சனம். அப்படியே இருந்தாலுமே அது அதை அவங்க ஆராய வேண்டியது, அது ஆய்வு பண்ண வேண்டியது அவங்களோட கடமை, அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாமல் இப்போ இங்கே தமிழர்களை சீன்றது, இங்கே இருக்கிற எங்களோட திரைக்கலைஞர்களை மிரட்டுறது, எங்களோட யூடியூப் சேனல் நடத்துகிற தம்பிமார்களை மிரட்டுறது மாதிரி ஒரு விஷயங்களை அவங்க செய்யக்கூடாது. இதை பவன் கல்யாண் செஞ்சுருக்கார் சமீபத்தில். இப்போ நேற்று நேற்றுலாம் மிரட்டல் விட்டுருக்காரு. மிரட்டாமல் நேற்று தம்பி கோபி சுதாகரோட ப பரிதாபங்களில் வந்து அந்த காணொலி நீக்கப்பட்டிருக்கு, அவங்க போட்டிருந்த காணொலி. அதே மாதிரி கார்த்திக் சூர்யா அவங்க மன்னிப்பு கேட்குற அளவுக்கான வேலையை பார்த்துருக்காங்க. இதை அவங்க செய்யக்கூடாது. உங்கள் பஞ்சாயத்தை நீங்கள் வச்சுக்கிறணும். ரொம்ப சுலபமாக தமிழர்களை ஈஸியாக மிரட்டிடலாம், வச்சிடலாம். இந்த பிழைப்புக்காக அது உங்கள் மன்னிப்பு கேட்டுறக்கூடாது. கார்த்தியும் சூர்யாவும் மன்னிப்பு கேட்டாங்க. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கான அழுத்தத்தை பவன் கல்யாண் உள்ளிட்ட ஆட்கள் கொடுத்துருக்காங்க. இதை அவங்க செஞ்சிருக்கக்கூடாது.
எந்த அளவுக்கு மிரட்டி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த பரிதாபங்களில் தம்பி கோபி சுதாகர் போட்ட காணொலியை நீக்கியிருக்காங்களே, நீக்கிற அளவுக்கு இல்லைன்னா அவங்க நீக்கிற ப தம்பிமார்களே கிடையாது. பட் நாங்கள் கோபி சுதாகரெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. தமிழ் சமூகத்தோட ரொம்ப ஒரு எப்படின்னா தங்களோட காணொலி மூலமாக காணொலிகள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு நல்ல இளைஞர்கள். ஏன்னா மற்றபடி காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், மற்ற தமிழர்களோட வாழ்வாதார பிரச்சனைகளில் அவங்க இருக்கிற அந்த எந்த துறையில் இருக்காங்களோ அதன் மூலமாக இந்த சமூகத்துக்கு பயன்படுற விஷயங்களை, நிறைய விஷயங்களை சொல்கிற தம்பிமார்கள் அவங்க அவங்கள நீக்கிற அளவுக்கு பேசியிருக்காங்கன்னா ரொம்ப கடுமையாக மிரட்டியிருப்பாங்க. இல்லைன்னா காணொலி நீக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச parithabangalல காணொலிகள் எதுவும் போட்டு நீக்கப்பட்டதெல்லாம் கிடையாது. வடவர் ஆதிக்கம் குறித்தெல்லாம் அந்த ஒரு காணொலியில் பேசியிருப்பாங்க. அந்த தொடர் வண்டியில் வர்றது மாதிரி பேசின காணொலிலாம் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் தமிழர்களிடம் பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தின காணொலி. அப்போவே அதுக்கு எதிராகலாம் பேசினாங்க, அப்போவுமே நீக்கலை அவங்க. நீ ஒரு லட்டு பிரச்சனைக்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தை கிளப்பி நீ நீக்கிற அளவுக்கான வேலையை அந்த ஆந்திராவில் இருக்க பவன் கல்யாண் உள்ளிட்ட ஆட்கள் செய்கிறாங்கன்னா இது ஏற்புடையதில்லை. எங்கள் ஆட்களை மிரட்டினா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம்.
உண்மையிலேயே வந்து லட்டுல வந்து விலங்குடைய கொழுப்பு கலந்துருக்கா?
ஆமாம், அது இப்போ தான் ஆய்வுக்கு அனுப்பியிருக்காங்களே சொல்லுங்க. அப்போ பன்றி கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கு, நெய்யோட விலை அதிகமாக இருக்கிறதுனால விலங்குகளோட கொழுப்பு எடுத்து அதுலேருந்து அதை பயன்படுத்தி லட்டு பண்ணதாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ஆய்வு முடிவுகள் வரல, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் இதையும் நாங்கள் கடு கடந்தும் போயிட முடியாது. ஏன்னா எங்களோட பெரும் முதல் வந்து திருப்பதியில் கிடக்கு. எங்கால் தான் நம்ம தமிழர்கள் தான் கொண்டு போய் காசை கொண்டு போய் கொட்டுறான். நம்மால் தான் லட்சக்கணக்கான பேர் போகிறான். ஆந்திராவில் இருக்கவன் ஆந்திராவில் இருக்க அந்த தாய்மொழி தெலுங்கா கொண்டா எவ்வளவு போகிறானோ அதை விட தமிழை தாய்மொழியாக கொண்ட நம்ம ஆட்கள் அத்தனை பேர் போகிறான். பல்லாயிரக்கணக்கான கோடி திருப்பதிக்கு வருமானமாக தமிழர்கள் மூலமாக தான் வருது. சபரிமலைக்கு எப்படி ஐயப்பன் கோயிலில் போய் நம்மால் தான் அதிகமாக கொட்டுறான், அதே மாதிரி திருப்பதியில் நம்மளால் தான் கொட்டுறான். அதனால் சும்மா கடந்துலாம் போயிட முடியாது. அது அது ஆய்வு வரட்டுமா?
ஒரு சிஎம்ஏ வந்து எதனால இந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும்? இதுவும் அந்த ஊர்ல தான் அந்த திருப்பதியே இருக்கு. அப்படி இருக்கப்போ ஒரு சிஎம்ஏ வந்து chandrababu naidu அவர்களே வந்து இந்த குற்றச்சாட்டை வந்து எழுப்புறாரு.
அவங்க அவ அரசியல் தான். அவங்க இப்போ ஜெகன்மோகனுக்கு எதிரான வேலையை பார்ப்பாங்க. இனிமேல் காலத்துக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஒரு அடி அடிக்கணும். இப்போ அதிகாரம் கைக்கு வந்துருச்சு அவங்கள்ட்ட. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சட்டமன்றத்துக்குள்ளேயே chandrababu naidu அழுக விட்ட வேலையை அண்ணன் ஜெகன்மோகன்லாம் செஞ்சுருக்காரு. அப்புறம் இவர் வந்ததுக்கப்புறம் அவரை பழி வாங்குவாங்கல்ல, இவங்க அவங்களுக்குள்ள பழி வாங்கிக்கிறாங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதியும் சேர்த்து பழி வாங்கிட்டாங்க.
இது எல்லாமே வந்து ஒரு அரசியலுக்காக தான் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், அற்ப அரசியல் வேற என்ன இருக்க போகுது? மக்கள் நலனாக இருக்க போகுது. மக்கள் நலன் சார்ந்தெல்லாம் இருக்காதுமா, அற்ப அரசியலுக்காக பண்ணுறாங்க.
ஏன்னா வந்து ஒரு நார்மலா வந்து கீ கீயை விட பீஃப் ஆயிலுக்கோ இல்ல ஃபிஷ் ஆயிலுக்கோ தான் வந்து ரேட் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கப்போ எப்படி அவங்க அதை கலந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுப்புறாங்க.
இங்கே மாட்டு கொழுப்புகள்லாம் இருக்குல்ல, மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்புகள்லாம் வந்து நெய்யை விட அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஏன்னா கள்ள மார்க்கெட் இருக்குது, இங்கே செத்து போன மாடுகள் இருக்குது, இறைச்சி கடைகள் இறைச்சி கடைகள் பிரியாணி கடைகள், இந்த மாதிரி கடைகளை தவிர்த்துட்டு மற்றபடி இந்த தொழிற்சாலைகள் செருப்பு தைக்கிறதுக்கு இந்த பெல்ட்டு தயாரிக்கிற கம்பெனி நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அங்கேயெல்லாம் அந்த கொழுப்பு வந்து வீணாக்கத்தப்படும். அதெல்லாம் வாங்கி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு ஆய்வு தான் சொல்லணும். இதில் எங்களை டச் பண்ணுறது தான் தேவையில்லாத வேலை. இப்போ நல்லதோ கெட்டதோ இவங்க மன்னிப்பு கேட்டுக்கூடாது. கார்த்தி சூர்யாவும் சொல்லப்போனால் ரொம்ப வேதனையாக இருக்குது. அற்ப பிழைப்புக்காக இந்த மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை கிடையாது. நீங்கள் தப்பே செய்யலை, தப்பு செஞ்சிருந்தா பரவாயில்ல, தப்பு செஞ்சிருந்தா நீங்கள் கார்த்தியோ அண்ணன் சூர்யாவோ தவறு கேட்க இப்போ மன்னிப்பு கேட்டுக்கலாம். நீங்கள் எந்த செய்யாத தப்புக்கு பவன் கல்யாண் ஏதோ பேசிட்டாருன்னு சொன்ன உடனே நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? உங்கள் படம் ஆந்திராவில் ஓடணும், இதுதான் பிரச்சனை. அப்படிப்பட்ட காசு வந்து நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம்?
ஆனால் மன்னிப்பு கேட்டாங்களேன்றதுக்காக எங்களுக்கு கோபம் வருது கார்த்தி சூர்யா மேலே. அதனால நாங்கள் விட்டு விட்டு கொடுத்துட்டு போயிட முடியாது. ஆயிரம் தான் இருந்தாலும் இங்கே அகரம்ன்ற ஒரு ஃபவுண்டேஷனை தொடங்கி பல்லாயிரக்கணக்கான ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கிற ஒரு பெரும் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு சூர்யா. அதே மாதிரி உலகம் ஃபவுண்டேஷன் ஒன்று உருவாக்கி இங்கே இருக்க உழவர்களுக்கான வேலையை அவங்களுக்கான பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு கார்த்தி. அதனால இவ்வளவு இந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களையும் செய்கிற அந்த சிவ மரியாதைக்குரிய ஐயா சிவகுமார் குடும்பத்தை வந்து மிரட்டுறதை நாங்கள் இப்போ ஏற்றுக்கிட்டு இருக்க மாட்டோம். இங்கே இருக்க நாங்களும் சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சியும் சரி, பொதுவாகவே நாங்கள் விட்டு கொடுத்துட மாட்டோம்.
இந்த parithabangal சேனல்ல வந்து பல விமர்சனமான வீடியோக்கள் வந்து அவங்க வந்து பதிவிடுறாங்க. ஆனா இந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டு ஒரு கிட்டத்தட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. அப்ப அவளுடைய மிரட்டல் வந்து அவங்களுக்கு விடுத்திருக்காங்களா?
கண்டிப்பாக மிரட்டல் விட்டுருப்பாங்க. ஆனால் மிரட்டல் ஒன்றும் பலனளிக்க போகிறதில்ல. பவன் கல்யாண் உள்ளிட்ட அந்த ஆந்திராவோட ஆட்சியாளர்களுக்கு அவங்க போட்டு அவங்க சேனலில் எத்தனை பேர் பார்த்துருப்பானோ அதை விட பன்மடங்கு அந்த அந்த காணொலி அதை வந்து டவுன்லோட் பண்ணி அது வேறு எல்லாருமே பகிர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அது தேவையான காணொலி, அதனால் அதை போ போட்டிருக்காங்க. தெலுங்கு வெறி பிடிச்சி நீங்கள் அவர் அங்கே அங்கே உள்ளவனை மிரட்டலாம், எங்களை நீங்கள் மிரட்டக்கூடாது. உங்கள் மீடியாவில் இருக்கான்ல, அங்கே jagan mohan reddy அங்கே கட்சியில் இருக்கான், உங்கள் கட்சியில் இருக்கான், ஏனைய கட்சிகளில் இருக்கான், அங்கே இருக்க தெலுங்கு சேனல் அவங்கள மிரட்டுங்க. இங்கே தமிழர்கள் சொரணை கட்டவன் இவங்களை வந்து சும்மா சுரண்டலாம் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டாதீங்க. அது பவன் கல்யாண் செய்யக்கூடாது.
இது ஒரு பக்கம் இருக்க வந்து இன்னொரு பக்கம் வந்து இந்த ஒரு சின்ன லட்டுக்காக இவ்வளவு பெரிய விமர்சனம் பண்ணணுமா? ஏன்னா நாட்டுல வந்து பல பிரச்சனைகள் வந்து ஓடிட்டு இருக்க இந்த சமயத்துல இந்த லட்டுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடத்தணுமா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது உண்மைதான். ரொம்ப வலி வலி மிகுந்தது. நீங்கள் சொல்கிறது சத்தியமான வார்த்தை. பாலாற்றின் குறுக்க தொடர்ச்சியாக chandrababu naidu கால காலங்கள்லேருந்து அப்போ இப்போ ஒய்எஸ்ஆர் வந்து பிற்பாடும் சரி, இப்போவும் சரி, பாலாற்றில் பாலாற்றின் குறுக்கே வந்து அவ்வளவு அணைகளை கட்டிக்கிட்டு இருக்காங்க ஆந்திர அரசு. இது குறித்து இங்கே உள்ள பெரிய அளவில் மக்கள் கவலைப்பட்டதாகவும் தெரியலை, இங்கே இருக்க மீடியாக்கள் கவலைப்பட்டதாக தெரியலை, இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களும் கவலைப்பட்டதாக தெரியல. அதே மாதிரி ஆந்திராவில் இருபது தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டப்ப செம்மர கடத்தல் கடத்த கடத்தப்படணும்னு சொல்லி பாவப்பட்ட அந்த அப்பாவி கூலி தொழிலாளர்களை கொட்டு சுட்டு கொண்டு விட்டு கடத்தல்காரர்களை கொண்டோம்னு சொல்லி அன்னைக்கு இருந்த chandrababu naidu அரசாங்கம் தான் அந்த வேலையை பார்த்துச்சு. அப்பவும் அது குறித்து இந்த மக்கள் பெருசாக கவலைப்படல. அன்னைக்கு ஐம்பதாயிரம் பேரை திரட்டி எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அன்னைக்கு ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட ம மக்களையும் அமைப்புகளையும் திரட்டி அன்னைக்கு மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு வந்து அவங்களுக்கான நிதியமும் அவங்களுக்கான உதவியும் பெற்றுக் கொடுக்கறதுக்கு கடுமையான போராட்டம் பண்ணி தான் அதை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அது குறித்தெல்லாம் இந்த இன்னும் இன்னும் பேசலை, அதை கடந்து போயிட்டாங்க. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுங்கிற மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு சேர்க்கறத இன்னைக்கு மறந்துட்டு போகிற ஆட்களாக தான் நம்ம ஆட்கள் தமிழர்கள் இருக்காங்க. அவங்க செய்கிற ஒவ்வொரு இடத்துலையுமே செய்கிறாங்க, எல்லா பக்கமுமே அடிக்கிறான். கர்நாடகா கடையை அடிப்பான், அது குறித்து இவங்க கவலைப்பட மாட்டாங்க. மலையாளி இந்த மூணாறில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணாறில் போட்டு நம்ம ஆளுகளை அடிச்சிருக்கான் அங்கே உள்ள மலையாளிகள். அது இந்த அதே மாதிரியே இப்போ ஆந்திராவில் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இது குறித்து ஏதாவது பேசினோம்னா மறுபடியும் நம்ம பஸ்ஸுக்கு ஒரு தீ வைக்க கூட தயங்க மாட்டான் அங்கே உள்ள பவன் கல்யாண் மாதிரி ஆட்கள்.
அவங்கள தூண்டி விட்டு அதை செய்வாங்க. இதை வந்து நம்ம ஆட்கள் கொஞ்சம் அக்கறை கொள்ளணும். இப்போ இப்போ நடிகர் சங்கம்லாம் இதில் பேசணும். வாய் மூடி மௌனியா மரியாதைக்குரிய நாங்கள் பெரிதும் மதிக்கிற ஐயா நாசர் போன்றவர்கள் இருக்கீங்க. அதில் விஷாலை விடுங்க, விஷால் ஒரு சோக்காளி. விஷாலுக்கு விஷாலை நடிகர் சங்க தலைவர் ஆக்குறதுக்கு நீங்கள்லாம் பட்ட கஷ்டத்தை இந்த சமூகத்துக்கு கொஞ்சம் பட்டிருந்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். சமூகத்தின் மீது எந்த அக்கறையும் இல்லாத ஒரு சோக்காளியை கொண்டாந்து நடிகர் சங்கத்தில் வச்சுக்கிட்டு எங்களை வந்து நீங்கள் மேலும் மேலும் காயப்படுத்துகிற வேலையை இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் செய்யக்கூடாது. இது குறித்து இப்போ நடிகர் சங்கத்தோட பதில் என்ன? இது குறித்து நடிகர் சங்கத்தில் உறுப்பினர்களா, நடிகர் சங்கத்தில் தலைவர்களா, பொறுப்பாளர்களா, பொருளாளர்களா இருக்கிற இவங்க என்ன சொல்ல போறாங்க? இதுக்கு மாவடி வாய்மூடி மௌனியா இருக்க போறீங்களா? இதே தாய்மொழி தெலுங்கா கொண்ட மரியாதைக்குரிய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நேரம் எதிர்ப்பு பதிவு பண்ணியிருப்பார் அவர். அன்னைக்கு அவர் தலைவராக இருக்கும்போது ஒரு குஷ்புவோட பிரச்சனை ஏற்பட்டுச்சுங்கிறக்காக மரியாதைக்குரிய ஐயா தங்கர் பச்சான் அவர்களை காலில் விழுக வச்ச விஷயம்லாம் இதே நடிகர் சங்கம் தான் பண்ணிச்சு. இன்னைக்கு எங்கால மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு பவன் கல்யாண் பேசியிருக்கானே, அதுக்கு என்னத்தை கிழிக்க போகுது நடிகர் சங்கம்? என்னத்தை கிழிக்க போறீங்க நீங்க? அதுக்கு அது குறித்தெல்லாம் பேசுங்க. சமூகத்தை பற்றி பேச மாட்டோம் நாங்கள், நடிகை சினிமாவை சினிமாவை பார்க்குறோம், மயிரா பார்க்குறோம்லாம் சொல்லக்கூடாதீங்க. சினிமாவை சினிமாவை பாருங்க, குறைஞ்சபட்சம் சமூகத்தின் மீது அக்கறை வைங்க. எங்கள் மேலே அக்கறை வைக்க வேணாங்க. உங்கள் நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்க மரியாதைக்குரிய கார்த்தி, உங்கள் நடிகர் சங்கத்தில் இருக்கிற மரியாதைக்குரிய சூர்யா, அதுக்கெல்லாம் என்ன செய்ய போறீங்க? இன்னைக்கு நடிகர் சங்க உறுப்பினர்களா தம்பி கோபி அவர் உள்ளிட்ட அவர்கள் கூட நடிகர் சங்க உறுப்பினராக இருப்பாங்க. ஏன்னா படம்லாம் நடிச்சிருக்காங்க அவங்க. அவங்கள மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஒரு காணொலிகளை நீக்கிற அளவுக்குலாம் அவன் மிரட்டி இருக்காரு பவன் கல்யாண்னா, நீங்கள் என்ன இப்படியே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போறீங்களா? இதுக்கு நாங்கள் வந்து கலையை கலையாக பார்ப்போம், நாங்கள் கண்டுக்கிற மாட்டோம் இருப்பீங்களா? அப்படின்னா தென்னிந்திய நடிகர் சங்கத்தை நான் தமிழ் நடிகர் தமிழ்நாடு நடிகர் சங்கம் மாத்திரக்கான பரிசீலனையாக வச்சு நடிகர் சங்கத்தில் இருக்க யாராச்சும் அதை போர்க்குரல் கொடுங்க. வாய் மூடி மௌனியாக இருக்காதீங்க. இருந்ததெல்லாம் போதும். இது வந்து அவங்க ஆய்வு, அவங்கள்ட்ட என்ன சொல்லுவாங்க, அதிகாரத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டால் அவங்க ஆய்வு ஆய்வு பண்ணி அவங்க சொல்லட்டும், அதில் எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது நம்ம மக்கள் சம்மந்தப்பட்டது, நம்ம உணர்வுடன் சம்மந்தப்பட்டது. இந்த லட்டை கொண்டாந்து அது ஒரு உணவுப் பொருள். உணவுப் பொருளை வந்து இதை இது யதார்த்தமாக ஏதோ லட்டில் வந்து கலந்துட்டான் அப்படின்லாம் கடந்து போயிட முடியாது. அது நம்ம மற்ற விஷயங்கள் உண்மையாக பொய்யான்றதை தாண்டி உணவு விஷயத்தில் தலையிடுறதே பெரிய அயோக்கியத்தனமானது. அதை அதை செய்யக்கூடாது. அதை உடனே கட்டுப்பாடு விதிக்கிறது மாதிரி இனிமேல் எவன் லட்டை பார்த்தாலே திருப்பதி வெங்கடாச்சலபதி அவங்க வெங்கடாச்சலபதி தான் பாவம்.
இல்ல, இவ்வளவு பெரிய புகழ் வாய்ந்த ஒரு கோவில், இந்த கோவில்ல மலைக்கு போகும்போதே வந்து நான்வெஜ் வந்து அலோடு கிடையாது. அப்படி இருக்கிறப்போ எப்படி வந்து திருப்பதியில வந்து இந்த கொழுப்புலாம் வந்து லடுல கலக்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி மக்களுக்கு இருக்கு. இதுக்கப்புறமா திருப்பதி போறதுக்கும் மக்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கு. அந்த திருப்பதி லடுல வந்து, ஏன்னா திருப்பதி அப்படின்னாலே வந்து ஃபுல்லாவே வெஜிடேரியன் தான், நம்ம வந்து எங்கேயுமே அங்க நான்வெஜ் அலோடு கிடையாது. அப்படி இருக்கும் இந்த மாதிரி ஒரு சர்ச்சை எழுப்புறப்போ மக்களுக்கு ஒரு பயம் இருக்கு இல்லையா?
இவங்களுக்கு பயமெல்லாம் இருக்காது. இவன் இன்னும் ரெண்டு லட்டு சேர்த்து வாங்கி சாப்பிடுவான் நம்ம ஆளுக்கு. நீங்கள் இனிமேல் திருப்பதிக்கு கூட்டம் அதிகமாக போயிடும், வைரல் ஆகிடுச்சு. திருப்பதி வந்து முதல்ல இருந்ததை விட இப்போ வந்து அவர் வந்து ஃபேமஸ் ஆகிட்டார். இப்போ இனிமேல் கூட்டம் அதிகமாக தான் போவான். லட்டு வாங்கி சாப்பிட்டு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுவான், அது குறித்து பேசுவான். அது அது நம்ம வீட்டு காசு போகுது, நம்ம முதல் போகுது, அது எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணுறான், எல்லாரையும் ஏமாத்துறதுக்கான வேலையை செய்கிறான்றதெல்லாம் நம்மளால் யோசிக்க மாட்டான். அந்த புத்தி இருந்தால் தான் நம்ம என்றைக்கே வெளிப்படைஞ்சிருப்போம்மா. நம்ம ஆந்திரா வரைக்கும் வந்துட்டு போயிட்டாமா. இதே இந்த ஆந்திராவுக்கு இங்கே வந்தாமா ரெண்டு லட்சம் பேரை கொன்று அழிச்சு விட்டு மஹிந்த ராஜபக்சே. அன்னைக்கு இந்த சமூகம் இப்படி மூடி ம மௌனியாக தான் இருந்துச்சு, இந்த கலைத்துறை மௌனியாக தான் இருந்துச்சு, சிலரை தவிர.
எல்லாமே மௌனமாக தான் இருந்தாங்க. அது குறித்தெல்லாம் பேசணும். அது குறித்தெல்லாம் கவலைப்படுற சமூகம் தமிழ் சமூகம் கிடையாது.
இப்போ இந்த லட்டுல வந்து கொழுப்பு கலந்திருக்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே அங்கிருந்து வாங்கின லட்டுல இந்த குக்கா இருந்ததா வந்து ஒரு சர்ச்சை வந்தது. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது குக்கா அந்த அந்த லட்டு போடுறாங்க இல்லை, லட்டு போடுற அந்த அங்கே இருக்க பூணூல் போட்டவங்க தானே லட்டு போடுறாங்க இங்கே. அந்த பூணூல் போட்டவங்கள எத்தனை பேர் பான் பராக் போடுறான்னு பிடிச்சி செக் பண்ணி அவங்கள உள்ளே வைக்கணும். அவன் தான் தின்னு விட்டு போட்டிருப்பான், இல்லைன்னா இவங்களே லட்டுக்குள்ளே உள்ளே வச்சு போட்டிருப்பாங்க. இந்த சாப்பிட்டதுக்கப்புறம் தோசையில் ஒரு கரப்பாம்பூச்சி பாக்கெட்லேருந்து எடுத்து இப்போ திரைப்படங்களில் பார்த்துருக்கோம்ல, அது மாதிரி பண்ணுறது மாதிரி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைம்மா. யதார்த்தம் இவங்க ஒரு விஷயத்தை சர்ச்சையாக்குறதுக்காக அதை வந்து அவங்க செய்கிறாங்க. அதில் எங்களை தேவையில்லாமல் கோர்க்காதீங்கன்னு சொல்கிறோம்.
ஏன்னா இத்தனை கோடி மக்கள் வந்து வர ஒரு கோவில் தான் அது. சோ அப்படி இருக்கப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டு வந்து அவங்க பண்றாங்க. அப்ப எத்தனை மக்கள் வந்து வருவாங்க? அப்படி இருக்கப்போ எதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லட்டுல பண்ணணும்?
இப்போ அப்படி கிடையாது. அது வெறுமனே அவங்க வந்து பொருளாதார லாபத்தை தாண்டி இங்கே அரசியல் லாபம்னு ஒன்று பெருசாக இருக்குது. இன்னைக்கு இருக்கிற இப்போ இந்த ஹெரிட்டேஜ்னு ஒரு பால் கம்பெனி இருக்குது. அந்த ஹெரிட்டேஜ் பால் கம்பெனிக்கு எதிராக நாங்கள் வந்து ஆந்திராவில் வந்து எங்களை தமிழர்களை சுட்டு கொன்னப்பவும் சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சி இதுக்காக தனியாக எங்கள் கட்சி வழக்கு வாங்கியிருக்கு அந்த ஹெரிட்டேஜ் பால் நிறுவனத்துக்கு எதிராக. அந்த ஹெரிட்டேஜ் பால் கம்பெனி chandrababu naidu சொந்தமானது. அதை அடித்து எங்கள் கட்சியோட நிர்வாகிகள் அன்னைக்கு அடித்து வழக்கு வாங்கியிருக்காங்க இந்த பால் கம்பெனிக்கு எதிராக. அதனால வேறு நிறுவனங்கள்லேருந்து அந்த நெய், பால் இது போன்ற விஷயங்கள் வாங்குறதுனால இது நம்மளை விட்டு போதேங்கிற ஒரு ஆதங்கத்தில் நமக்கு வேணுங்கிற ஒரு ஆசையில் கூட chandrababu naidu அதை செஞ்சுருக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க தான் ஒரே நல்ல கோமியத்தை தெளித்து த கழிச்சிட்டாங்களே. ஒரு ஒரு லிட்டரு கோமியம் மாட்டு மூத்திரத்தில் தெளித்து விட்டு புனிதமாயிடுச்சு திருப்பதி கோயிலுன்ட்டான். அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பிழைப்புவாதமும் அரசியல் தான்.
இப்ப எதனால chandrababu naidu இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்? இத்தனைக்கும் ஆந்திராவுடைய முதலமைச்சரா இருந்துமே அவரே இந்த மாதிரி பண்ணணும்.
முதலமைச்சர் இருக்கிறனால தான் பண்ணுறாரு, இல்லைன்னா பண்ண முடியாதுல்ல. முதலமைச்சர் சட்டமாக எதிர் ஏற்கிறது எதிர்க்கு எதிர்கட்சியாக இருந்தார். எதிர்கட்சியில் வர chandrababu naidu, உங்கள் அம்மா ரோஜா எல்லாரும் சேர்ந்து அடித்து அழு அழுதுகிட்டே சட்டமன்றத்துக்கு வெளியில் போனார். அதனால அவருக்கு ஒரு ஆசை இருக்கும், இருங்கடா பழி வாங்குறோம்னு சொல்லிட்டு இந்த இதை ஒரு கை ரொம்ப சென்சிட்டிவான மேட்டரில் நமக்கு நமக்கு இதை பார்க்குறோம். ஆனால் மக்கள் பூரா ஐயோ ஐயோன்னு வாயில வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறானே. திருப்பதியை இப்போ நாசம் பண்ணிட்டா நாசம் பண்ணிட்டா, திருப்பதியே நம்மளை விட்டு நாசமாக போச்சுன்ற கவலை நம்ம ஆளுக்கு கிடையாது. உனக்கு அங்கே என்ன நடந்தால் என்னன்னு ஒன்று இருக்குல்ல.
சீமான் அவர்கள் வந்து அதே மாதிரி ஒரு இது குற்றச்சாட்டு சொல்லியிருப்பாரு. அஹ் ஒரு சின்ன லட்டுக்காக வந்து இவ்வளவு பிரச்சனைகள் பண்றீங்களே, நாட்டுக்கு வந்து இவ்வளவு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு, எதனால வந்து இந்த லட்டுக்காக நீ இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காரு.
அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். லட்டு குறித்து பேசியிருக்காரா? பேசுவார்ல, அவருக்கு பேசுறதுக்கு சொல்லியா தரணும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு. இல்லை, யதார்த்தம் தான். அவன் அன்னைக்கு போராட்டம் பண்ணது, களத்தில் நின்றது எல்லாமே அன்னைக்கு தமிழ் தேசிய அமைப்புகள், அன்னைக்கு தமிழ் வாழ்வுரிமை கட்சி, அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி, ஏனைய தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் எங்கள் அண்ணன் அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய தலைமையின் கீழ் அந்த ஒருங்கிணைப்பில் இயங்கிய வாழ்வுரிமை கூட்டமைப்பு, அதில் இயங்கிய திராவிட அமைப்புகள், திராவிட இயக்கங்கள், புரட்சிகர அமைப்புகள், மே பதினேழு உள்ளிட்ட இயக்கங்கள் தானே அன்னைக்கு க களத்தில் நின்று நாங்கள் வேலை பார்த்து அந்த நிவாரணம் கிடைக்கிறதுக்கான வேலையை பார்த்தோம். அதனால அவர் பேசுவார், அது உண்மைதான். ஒன்றுமே இல்லாத பிரச்சனையை இவ்வளவு பெருசாக கிளப்புறீங்க. ஆனால் அவரும் கொஞ்சமாச்சும் பேசணும். மூணாறுல தமிழர்களை போட்டு அடிச்சிருக்காங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இது குறித்து அண்ணன் சீமான் எதுவுமே பேசலை. அவர் வந்து யார் பாண்டியர்னு போய் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. யார் பாண்டியர்கள், யார் சோழர் சேலர்னா எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றக்கூடாது. உங்களை பஞ்சாயத்து பண்ணலாம் அனுப்பலை, அது வந்து மக்கள் முடிவு பண்ணி எதிர்காலத்தில் அது தெரிஞ்சுட்டு போகுது. இப்போ என்ன பிரச்சனை, அடிப்படைக்கே பிரச்சனையாக இருக்குது. இங்கே இங்கே சுங்கச்சாவடிகளை வச்சு நாற்பத்தெட்டு சுங்கச்சாவடிக்கு மேலே வச்சு தமிழ்நாட்டை அடித்து கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கான் மக்கள். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நடக்கிற தொடர்ச்சியான தென் மாவட்டங்களையும் சரி எல்லா பக்கமும் நடக்கிற ப படுகொலைகள் பெரிய வேதனைகளை தருது. அது குறித்து கவலைப்பட்டு இந்த படுகொலைகளை இப்போ அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கூட தென் மாவட்டத்தில் நடக்கிற அந்த படுகொலைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும், இந்த பழிக்கு பழி சண்டைகள் நடக்கக்கூடாது, தமிழ் சமூகம் தங்களுக்குள்ளே அடிச்சுட்டு சாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு பேசியிருக்காரு. அதுக்காக நிச்சயமான ஒரு ஒருங்கிணைப்பு, எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பேசணுன்ற ஒரு திட்டம்லாம் எதிர்காலத்தில் அண்ணன் அவர்களுக்கு இருக்குது. இது குறித்து க கவலைப்படாத மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அங்கே வந்து ஏர்போர்ட்டுக்கு என்ன பேர் வைக்கணும், யார் ப பாண்டியர் அப்படின்னு சொல்லி நம்மளை பாண்டியர்னு சொல்லிட்டாருன்னு நினச்சி சீமான் சொல்லிட்டாருன்னு சந்தோஷப்படாதீங்க மக்களை, பாவப்பட்ட மக்களை. நம்ம சொல்கிறேன் உங்கள்கிட்ட, நம்ம எல்லாமே ஒரு அரசியல் ஒரு லாபம் இல்லாமல் செய்ய போகிறது கிடையாது. இப்படி தான் சம்மந்தமே இல்லாமல் ஃபார்வர்ட் பிளாக் காலத்தில் காங்கிரஸ் செஞ்ச அதே காங்கிரஸ் வந்து மரியாதைக்குரிய ஐயா காமராஜர் அவர்கள் காலத்தில் காங்கிரஸ் செஞ்ச வேலையை ஃபார்வர்ட் பிளாக் அன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு எதிரான சண்டையை முதுகுளத்தூர் கலவரமாக்கி அன்னைக்கு நடந்த அந்த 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 கருப்பு வடுக்கள் இன்னமும் அழியலை. அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே நீர் பூத்த நெருப்பாக தென் மாவட்டங்களில் இருக்குது. அதுக்கே என்ன தீர்வு கிடைக்காம இந்த சமூகங்கள் மோதிக்கிட்டு இருக்க எங்களுக்கு பெரிய வழியா இருக்குது. இப்போதான் சமீபத்தில் எல்லாம் காலம் கணிஞ்சு நம்மெல்லாம் நம்மெல்லாம் ஒன்றா இருக்கணும், நம்மெல்லாம் தமிழர்கள்னு வரும்போது நம்ம ஒன்றா இருக்கணும், நாம் தமிழர் நாம் தமிழர்னு சொல்லிட்டு தமிழரை பிரிக்கிற வழியா செய்றீங்க. இதில் வந்து இந்த கமெண்ட் போடுறோங்கிற பேரில் எழுதுறதெல்லாம் புண்ணியம் இல்லை. இந்த எங்கள்கிட்ட கேட்குற கேள்வியை நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும். நான் சீமான்ட்ட தமிழர்களை சேர்க்க வந்தீங்களா, நீங்கள் பிரிக்க வந்தீங்களா? யார் பாண்டியர்னு உங்களை கேட்டாங்களா? உங்களை சொல்ல சொன்னாங்களா? எங்களுக்கு தெரியுங்க, மக்களுக்கு தெரியும். அவங்க வரலாறு எதிர்கால தலைமுறை இன்னைக்கு கல்வி படிக்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னைக்கு அது குறித்து விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பார்த்துக்கிடுவாங்க, தெரியும். அது அது வரட்டும், அது காலம் பதில் சொல்லும். நாமெல்லாம் முதல்ல தமிழர்கள்னு அதுக்குள்ளே வாங்க. நீங்கள் வந்து பிரிக்கிற வேலையை தயவு செஞ்சு அண்ணன் சீமான் அவர்கள் செய்யக்கூடாது. ஆமாம், இல்லை நீங்கள் இப்போ பேசுறது மாதிரி உண்மையாக இருந்துருவாரா அவரு? அந்த சமூகத்துக்கு உண்மையாக இருந்துருவாரா? பாண்டியர்கள் பல்லர்கள் தான் பாண்டியர்னு அண்ணன் சொல்கிறாரு, அதுக்கு உண்மையாக இருப்பீங்களா நீங்கள்? நீங்கள் அறைக்கு உள்ளே போய் பூட்டிக்கிட்டு என்ன பேசுறீங்க தெரியாதா? அதனால அதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்கால தலைமுறை மேலே நம்ம கொஞ்சம் அக்கறை இருக்குன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க.
இந்த லட்டு விவகாரத்துல வந்து கார்த்தி அவர்களோ சூர்யா அவர்களோ இல்ல parithabangal சேனல்ல இருந்தோ யாருமே மன்னிப்பு கேட்டிருக்க கூடாதுன்றதா நீங்க சொல்றீங்க.
இல்லை தம்பிங்க, கோபி சுதாகர் மன்னிப்பு கேட்கல. மரியாதைக்குரிய அண்ணன் சூர்யாவும் நடிகர் கார்த்தியும் தான் மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
இந்த parithabangal சேனல்ல இருந்து அவங்க போட்டிருந்தாங்களே மன்னிப்பு.
அவங்க இல்லை, அவங்க என்னென்னா நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம், நாங்கள் மனசு புண்பட்டு தான் நீக்கிறோம்னு போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது அது இல்லைன்னா மன்னிப்பு கேட்டு ஒரு காணொலியோட போட சொல்லுவாங்க இவங்க. அப்படிலாம் ஒரு சூழலும் ஒருபோதும் நாங்கள் கைவிட மாட்டோம். கோபி சுதாகர் எங்கள் மண்ணின் ம மண்ணினுடைய தமிழ் சமூகத்தினுடைய அவங்க பெ பெருமைக்குரிய கலைஞர்கள் கோபி சுதாகர். அதே மாதிரி தமிழ் சமூகத்துக்கான நல்ல நல்ல பெரிய அளவில் எதிர்கால தலைமுறை நல்லா இருக்கணும்னு தங்களோட அந்த கல்வி, விவசாயம் இது உள்ளிட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துறது ஐயா மரியாதைக்குரிய சிவகுமார் சிவகுமாரோட குடும்பம். இவங்களெல்லாம் தொடர்ச்சியாக மிரட்டினா நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒருபோதும் இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது. விமர் எங்களுக்கு விமர்சனம் இருக்குன்றது வேற விஷயம், ஆனால் விட்டு கொடுக்க முடியாது.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா.